ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கீரை chapati எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது ரொம்ப ஹெல்த்திங்க. நான் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் உள்ள கீரை எடுத்துருக்கேங்க. பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கட்டு அளவுக்கு எடுத்துருக்கேன். நீங்கள் என்ன கீரை கிடைக்குதோ அந்த கீரையை எடுத்துக்கோங்க. கீரையை நல்லா இது மாதிரி பொடிசாக நறுக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ஒரு 7 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் உங்கள் காரத்தக்கன சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. அதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், பூண்டு சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அந்த கீரை எல்லாம் ஓரளவுக்கு நல்லா சுருங்கி வந்துடும். இது மாதிரி சுருங்கி வந்துடும். இந்த டயத்தில் 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு மட்டும் 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு தடவை மாதிரி கிண்டி விட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. கீரை நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். நடுவில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், கீரை சூப்பராக வெந்து வந்துருச்சு. அப்படியே நம்ம கரண்டியை வச்சு இது பண்ணுறப்ப கீரை அப்படி மசியுது. இப்போது இதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இந்த கீரை அந்த தண்ணியோடு சேர்த்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி இந்த கீரையை வந்து நல்லா சூடு ஆறுற வரைக்கும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு எந்த தண்ணியும் நீங்கள் சேர்க்க வேணாம். இந்த கீரையில் உள்ள தண்ணியை நீங்கள் ஊற்றி நல்லா பேஸ்ட் கணக்காக கீரையை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பச்சையாக கீரையை அரைச்சா கூட சில பேருக்கு வயிற்றுக்கு பிடிக்காது. அதனால இந்த மாதிரி நீங்கள் அவிச்சு இது பண்ணுங்கள். கீரையோட சத்தும் நம்மளுக்கு ஃபுல்லாக கிடச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. நான் எந்த தண்ணியும் சேர்க்கல. நம்ம அவிக்கிறப்ப கீரையில் சேர்த்தோம்ல அந்த தண்ணி மட்டும்தான் இல்லை இருக்குது. நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்குவோம். இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துருக்கேன். chapati மாவுக்கு தக்குன உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கீரையில் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை லைட்டாக ஒரு தடவை ஸ்பூனில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உப்பு ஜீரகத்தூள் எல்லாம் இந்த மாவோடு மிக்ஸ் ஆகட்டும். இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாம் அரைச்சி வச்சுருக்க கீரை பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை ஸ்பூனை வச்சு இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவில் எல்லாம் நல்லா இதாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம கையில் chapati எப்பயும் நம்ம எப்படி பிசைவோமோ அந்த பக்குவத்தில் பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஃபுல்லாக இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அது கலரான ஒரு சப்பாத்தின்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இந்த chapati வந்து இது மாதிரி நல்லா இப்படி நாலு காய் இப்படி விரலை மதக்கிட்டு நல்லா இப்படி இழுத்து இழுத்து வச்சு பிசைங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி இழுத்து இழுத்து வச்சு பிசைங்க. chapati பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு இருக்கும். பாருங்கள், பிசைகிறப்பே உங்களுக்கு தெரியும் இந்த chapati எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு மேலே அப்படியே லைட்டாக ஃபுல்லாக எல்லா சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு க்ளீனான ஈர துணியை வந்து இதில் போட்டுருங்க. போட்டு ஒரு 20 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து chapati வந்து போட ஆரம்பிச்சிடலாம். chapati கட்டையில் நல்லா இந்த மாதிரி chapati மாவை வந்து தூவி விட்டு நம்ம நார்மலாக எப்படி வந்து உருண்டை பிடிச்சி chapati வந்து போடுவோமோ அது மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். இது மாதிரி நல்லா மாவில் வந்து ஒரு 2 வாட்டி இப்படி டிப் பண்ணிக்கோங்க. நம்ம chapati வந்து கீழே வந்து இதில் ஒட்டாமல் வரும். மாவு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. chapati சூப்பராக சாஃப்டாகவே இருக்கும். நல்லா நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த ரவுண்ட் ஷேப்பில் தேவைன்னா ரவுண்டில் சேர்த்து தேய்ச்சிக்கலாம். ஸ்கொயர்னால் ஸ்கொயர், எந்த ஷேப்பில் வேணால் தேய்ச்சிக்கலாம். இப்போ நல்லா கல் காஞ்சோன்னே நம்ம ஏற்கனவே தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தியை இதில் சேர்த்துடலாம். நான் 2 விதமாக உங்களுக்கு வந்து போட்டு காமிக்க போகிறேன். ஒன்று எண்ணெய் ஊற்றி இந்த chapati போடுறேன், இன்னொன்று எண்ணெய் ஊற்றாமல் போடுறதுமே உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டுமே அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கும். நல்லா தேய்ச்ச சப்பாத்தியை வந்து ஒரு 5 செகண்ட்க்கு அப்படியே விட்டுருங்க. இது மாதிரி லைட்டாக அந்த க்ரீன் கலர் மாறி வருதுல்ல, அப்போ இப்படி இங்கிட்டு வக்க திருப்பி போட்டுருங்க. இங்கிட்டு ஒரு 5 செகண்ட் வந்ததுக்கப்புறம் திருப்பி இந்த சைடு போட்டு லைட்டாக இது மாதிரி எண்ணெயை வந்து ப்ரெஷ்ஷில் வந்து வச்சு இப்படி இது பண்ணி வச்சுக்கோங்க. மேலே அப்படியே தேய்ச்சி விட்டு ஒரு 2 செகண்ட் கழித்து இந்த சைடு திருப்பி லைட்டாக இப்படி ஒரு எண்ணெயை தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி நெக்ஸ்ட் இங்கிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. chapati பார்த்திங்கன்னா அங்கிட்டு லைட்டாக நல்லா கோல்டு ப்ரௌனில் வந்துடும். அதே மாதிரி நம்மளுக்கு இந்த சைடுமே லைட் கோல்டு ப்ரௌனில் வந்துகிட்டு இருக்குது. chapati வந்து நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு. இது சும்மா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக கீரை chapati வந்து எண்ணெய் போட்டு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் போடாமல் நம்ம எப்படி வந்து இந்த chapati வருதுன்னு பார்ப்போம். போட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எந்த எண்ணெயுமே நீங்கள் தேய்க்க தேவையில்லை. அதுவே லைட்டாக பாருங்கள் புஷ்ஷுன்னு பொங்கிட்டு வரும். டயட்டில் இருக்கீங்கன்னா இது மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் ஆட் பண்ணாமல் நீங்கள் எப்படி சேர்த்துக்கோங்க. நல்லா இங்கிட்டு லைட்டாக கோல்ட் ப்ரௌனுக்கு வந்துருச்சு.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஹையில் வச்சா நம்மளுக்கு கரைஞ்சிரும். ரொம்ப சாஃப்டாக ரெண்டு சப்பாத்தியும் வந்திருக்கு. கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது தயிருக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபியோட பார்க்குறேன். ஆலு பரோட்டா கூட எப்படி செய்யணும்னு போட்டிருக்கேன். மேலே உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், ஐக்கான்லேயே இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.